அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம வந்து நேற்று ஜபருடைய பாடம் பார்த்தோம். இன்று நம்ம பேஷோடைய பாடம் பார்க்கலாம் வாங்க. பேஷ் வந்துச்சுன்னா எப்படி சேர்த்து படிக்கணும் அப்படின்னா, பா இது வந்து பேஷ், பா பேஷ் பு, பா பேஷ் பு, தா பேஷ் து, சா பேஷ் சு, ஹா பேஷ் ஹு, ஹா பேஷ் ஹு, ரா பேஷ் ரு, ஜா ஜா பேஷ் ஜு, ஃபா பேஷ் ஃபு, யா பேஷ் யு, ஹ பேஷ் who, zoom ஜீம் பேஷ் ஜு, சீன் பேஷ் சு, ஷீன் பேஷ் ஷு, மீம் பேஷ் மு, தால் பேஷ் து, தால் பேஷ் து, காஃப் பேஷ் கு, லாம் பேஷ் லு, காஃப் பேஷ் கு, ஸ்வாத் ஸ்வாத் பேஷ் சு, லுவாத் பேஷ் லு, வா பேஷ் உ, துவா பேஷ் து, லுவா பேஷ் லு, நூன் பேஷ் நு, ஐன் பேஷ் உ, கைன் பேஷ் உ, அம்சா பேஷ் உ, அலிஃப் பேஷ் உ. பார்த்தீங்கன்னா இப்படி தான் நம்ம பேஷ் வந்துச்சு அப்படின்னா நம்ம படிக்கணும். நம்ம ஜேர் படம் ஃபஸ்ட்டு பார்த்தோம், அப்புறம் ஜபருடைய படம் பார்த்தோம். இப்போ பேஸோடைய படமும் நம்ம பார்த்துட்டோம் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். பு து சு ஹு ஹு ரு ஜு ஃபு யு, ஹு ஜு சு ஷு மு து வு உ லு கு சு லு உ து நு லு நு உ உ யு உ. இந்த துவா லுவா அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அலிபால துவா லுவா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த அலிபாத்தா உள்ளதான் இதுவும். ஆனால் நம்ம ஜேர் ஜபர் பேஷ் வரும்போது அது சொல்லும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆகிடுது உங்களுக்கு. இதுவும் வேடும் இந்த வேடும் வந்து கொஞ்சம் ரெண்டும் சேமாக வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்து படிக்கணும், கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. அவ்வளோதான் நம்மளுடைய ஜேர் பேஷ் ஜபர் மூணுடைய பாடமும் நம்ம பார்த்தாச்சு.
ஜேர் ஜபர் வந்துச்சுன்னா எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி தான் படிக்கணும். நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனக்கு வந்து கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால தான் என்னுடைய வாய்ஸ் வந்து டல்லாக இருக்குது. என்னாட்டி தம் பண்ணி அதாவது பேச முடிய மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இன்ஷால்லா நம்ம நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.